Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான அரைக்கீரை பருப்பு கடையல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு அரைக்கீரை எடுத்திருக்கேங்க. அதாவது இது தண்டுக்கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இதை எடுத்து இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அரைக்கப் அளவு, அதாவது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட நீங்கள் வந்து துவரப்பருப்பு சேர்த்து கூட செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு பல் சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதையும் அது கூட சேர்த்துடலாம். இப்போ பருப்பு வேகிற அளவுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். நல்லா பருப்பு வந்து பருப்பு கடையில் நல்லா ஒரு மணமாக இருக்கும், அதுக்காக சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இது பாதி அளவு வெந்த உடனே நம்ம கீரையை கட் பண்ணி இதிலே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கார கீரையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கீரையை வந்து கொஞ்சம் தண்டோடு தான், நல்லா பிஞ்சு தண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்டோடு தான் சேர்த்து கட் பண்ணி செய்ய போகிறேன். இப்போ இதை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கீரை வந்து நல்லா அலசி எடுத்துட்டேன். எடுத்துட்டதுக்கு பிறகு தான் நான் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எல்லா கீரையுமே நான் நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம பருப்பில் சேர்த்துடலாம். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு நல்லா வெந்ததுக்கு பிறகு நீங்கள் கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கீரையை சேர்த்துடலாம். நீங்கள் எந்த கீரையாக இருந்தாலும் இந்த மாதிரி செய்யலாம். இப்போ இது பருப்போடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த தண்ணியே போதும் கீரை வேகிறதுக்கு. இதை வந்து நம்ம மூடியெல்லாம் வைக்க வேணாம்.
இந்த கீரை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்துட்டுருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன தக்காளிங்க, மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கடையிலுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா கீரையும் பருப்பும் வந்து நல்லா நம்ம மசித்து விடுற அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ இதை வெந்து வெந்துட்டுருக்கட்டும். இப்போ கீரை பருப்பு ரெண்டுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் கீரையும் இந்த மண் சட்டிக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். நம்ம நல்லா வெந்துருச்சு, இருந்தாலும் கொஞ்சம் நல்லா கடைஞ்சி விடும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. பாருங்கள், எல்லாமே சேர்த்து நம்ம பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து நல்லா அந்த மாதிரி கடைஞ்சி விட்டாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த கீரை கடையில் சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
பாருங்கள், சூப்பராக கடைஞ்சி விட்டாச்சு. ஒரு சுவையான ஆரோக்கியமான கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. அது பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு சாதத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி கூட லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எந்த கீரையாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.